கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். April மாத வாக்குத்தத்தம் ஏசாயா 58:11. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். Isaiah chapter 58 verse 11. The Lord will guide you always. He will satisfy your needs in a sun-scorched land and will strengthen your frame. You will be like a well-watered garden, like a spring whose waters never fail. இந்த வசனம் இந்த மாத வாக்குத்தத்தமாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தில் மூன்று காரியங்கள் காணப்படுகிறது. ஒன்று guidance, இரண்டாவது சாட்டிஸ்ஃபேக்ஷன், மூன்றாவது நரிஷ்மெண்ட். கர்த்தருடைய வழி நடத்துதல், திருப்திப்படுத்துதல், அப்புறம் புதிதாக்குதல். இது மூன்றும் காணப்படுகிறது இந்த ஒரே வசனத்துல. ஆண்டவர் நம்மை அவ்வளவாய் நேசிக்கிறார். அதாவது ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிற அளவு ஆண்டவர் நம்மளை அவ்வளவாய் நேசிக்கிறார். நம்மை உருவாக்கின தேவன் அவர் நம்மளை அனுதினமும் நடத்த சித்தம் கொண்டிருக்கிறார். ஆனால் வேதத்தில் உள்ள அநேக வாக்குத்தத்தங்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் ஒரு நிபந்தனை இருக்கிறது. எல்லா வாக்குத்தத்தமும் ஆண்டவர் ஒரு கண்டிஷனோட, ஒரு ப்ரீ ரெக்வசைட்டோட தான் ஆண்டவர் சொல்றாரு எல்லா வாக்குத்தத்தத்தையும். அதே மாதிரி தான் இந்த வாக்குத்தத்தமும். தேவன் நம்மளை நடத்தும் பொழுது நேற்று நடத்தின தேவன் மட்டுமல்ல, நிகழ்காலத்தில் நடத்துகிற தேவன் மட்டுமல்ல, எதிர்காலத்திலையும் நம்முடைய முடிவு பரியந்தும் நம் தேவனிடத்தில் நம்முடைய ஆத்துமா சேரும் வரையிலும் நம்மை நடத்த அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். அவர் நடத்தும் பொழுது நம்முடைய ஆத்துமா புதுப்பிக்கப்பட வேண்டும், திருப்தி அடைய வேண்டும், எல்லா விதத்திலையும் திருப்தி அடைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் நாம என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தை, இந்த அதிகாரத்தின் முழு பகுதியும் படித்தால் உங்களுக்கு விளங்கும். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு உபவாசிக்கிறாங்க. உபவாசிக்கும் போது அவங்களுக்கு ஏற்ற உபவாசத்துல உபவாசிக்கிறாங்க. ரட்டுடுத்தி சாம்பலை உட்கார்ந்து ஆத்மாவை ஒடுக்கி சாப்பிடாம உபவாசிக்கிறாங்க. ஆனால் தேவன் விரும்புகிற காரியம் என்ன என்பதை அவர்கள் நிதானித்து பார்க்கவில்லை. தேவன் சொல்லுகிறார், நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி உபவாசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாம் வசனத்துல அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் ஆறாம் ஏழாம் வசனத்துல எது ஆண்டவருக்கு உகந்த உபவாசம், எது ஆண்டவருக்கு உகந்த வழி, எப்போ ஆண்டவர் நம்மை நித்தமும் நடத்துவார் என்பதை ஆண்டவர் ஆறாம் ஏழாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றார். பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறது, சிறுமைப்பட்டவர்களை சேர்த்து கொள்கிறது, வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுக்கிறது, அது மாத்திரமல்ல மாம்சமானவங்களுக்கு ஒளித்து கொள்ளாமல் இருப்பது, இது எல்லாம் ஆண்டவருக்கு உகந்த உபவாசம். ஆண்டவர் மத்தவங்களுக்கு செய்யறது, மத்த ஆத்மாவை திருப்திப்படுத்துறது தான் ஆண்டவருக்கு உகந்த உபவாசம் என்று சொல்லுகிறார்.
இதெல்லாம் நீங்க சொல்லும் பொழுது, ஆண்டவரை கூப்பிடும் பொழுது நம்முடைய சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும், நம்முடைய ஆத்துமா திருப்தியாகும். சிறுமைப்பட்டவனுடைய ஆத்துமாவை திருப்திப்படுத்தினால்தான் நம்முடைய ஆத்துமாவை ஆண்டவர் வந்து திருப்திப்படுத்துவார். இயேசு கிறிஸ்து அதை தான் இந்த உலகத்துல செஞ்சார். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்துலலாம் நீங்க படிச்சீங்கன்னா, பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள். இந்த வசனம் தான் பரலோகத்திற்கு நாம் போகிற முதல் படி. ஆக்சுவலி இந்த வசனம் தான் ஆண்டவர் வந்து முதல்ல நம்ம கேட்க போறார். நம்ம என்ன வேலை செஞ்சோம், நம்ம யார்கிட்ட பேசணும், நம்ம எந்த எந்த ஊரெல்லாம் விசிட் பண்ணோம், இதெல்லாம் ஆண்டவர் கேட்க போறது இல்லை. ஆண்டவர் இதுதான் கேட்க போறாரு நம்ம கிட்ட பரலோகத்துல போன உடனே. இதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தா நம்மளை உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரர்களே என்று கரம் விரித்து நம்மளை சேர்த்து கொள்வார். இதை நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை நித்தமும் அனுதினமும் டெய்லியும் நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நடத்தி மகா வறட்சியான, அதாவது ஒரு ட்ரை, ஆண்டவரே நான் என்ன செய்வேன், எனக்கு வழி தெரியல, ஆண்டவரே எனக்கு இருளா இருக்கிறது, எனக்கு குழப்பங்கள் இருக்கிறது, எனக்கு கயோட்டிக் லைஃபா இருக்கிறது, ஒரு எதிர்காலமே தெரியாத நிலையில நான் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம கதறும் பொழுது, ஆண்டவரிடத்தில் கதறும் பொழுது, ஆண்டவரே நீர் என்னை கேட்கிறீரா என்று ஆண்டவரிடத்தில் கதறும் பொழுது, அந்த மகா வறட்சியான காலத்துல நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்க ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட திருப்தி என்றால், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்று போலவும் இருப்பாய். ஒரு நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் எவ்வளோ செழிப்பா இருக்குமோ, எவ்வளோ க்ரீனரியா இருக்குமோ, எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்குமோ, அதே மாதிரி நம்முடைய லைஃபையும் ஆண்டவர் அந்த மாதிரி செய்ய சித்தம் கொண்டு இருக்கிறார். அது வந்து நமக்கு மட்டும் பிரயோஜனமா இருக்காது, மற்றவர்களுக்கும் அது பிரயோஜனமாய் இருக்கும். நம்முடைய கரத்தை ஆண்டவர் வந்து ஒரு பிளஸ் பண்றாருன்னா அநேகரை பிளஸ் பண்றதுக்கு தான் நம்முடைய கரத்தை ஆண்டவர் வந்து பிளஸ் பண்ண விரும்புகிறார். நம்ம ஆண்டவர்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்போம், ஆண்டவரே உமக்கு உகந்த வாழ்க்கை என்னிடத்தில் காணப்பட வேண்டும், நீர் கொண்டிருக்கிற சித்தம் என்னிடத்தில் நிறைவேற்றிருக்க வேண்டும், அது இருந்தால் எனக்கு தெரியும் நீர் என்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் என்னை வற்றாத நீரூற்று போலவும் வைப்பீர் என்று எனக்கு தெரியும், என் ஆத்துமாவை திருப்தியாக்குவீர் என்று தெரியும், எல்லாவற்றிலும் என்னை அனுதின வாழ்க்கையில் நீ நடத்துவீர் என்று தெரியும் என்று நம் நம்பிக்கையோடு சொல்லலாம். மறுபடியும் படிப்போமா? கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமென். கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை வழி நடத்தி உங்களை திடப்படுத்தி உங்களை பலப்படுத்துவார். ஆமென்.